Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல் டிப் பார்க்கலாம். அப்படின்னு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிழங்கு வகையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்குல ரொம்ப வந்து அதிகப்படியான மண் படிஞ்சிருக்கு. இதை சட்டுன்னு அந்த மண்ணை வந்து எப்படி நீக்கணும்னு சொல்கிறேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வந்து இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு ஒரு 2 செகண்ட் அப்படி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக அதில் படிஞ்சிருக்க மண் எல்லாமே வந்து அழகாக வந்து வெளியே வந்துடும். அவ்வளோதான். சூப்பராக பார்த்தீங்கன்னா மண் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்களா? சரி, நான் வந்து ஸ்பூனை வச்சு வந்து எடுத்து காட்டுறேன். அவ்வளோதான். கையை வச்சு லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு நீங்கள் தண்ணியை வந்து ஒரே ஒரு தண்ணி மட்டும் ஊற்றினா கழுகுனா போதும், மண் எதுவுமே வந்து இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இந்த டிப்ஸ் பிடிச்சாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் கட் பண்ணக்கூடிய காய்கறி, அந்த காய்கறிகளோட அந்த வேஸ்டேஜெல்லாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வேண்டாம் நீங்கள் தூக்கி போடக்கூடிய இந்த காய்கறிகளுடைய தோலாகட்டும், ஒரு சில இது நம்ம காலையில் இந்த மாதிரி காயெல்லாம் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா எப்பவுமே ரைஸ்லாம் நம்ம வைக்கும்போது ரைஸ் அதாவது கழுகுன அந்த தண்ணியை, அரிசி கழுகுன தண்ணியை கீழே ஊற்றாமல் இந்த தண்ணியை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்க இந்த வேஸ்டேஜ் எல்லாமே வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் காலையில் வந்து போட்டுட்டு அப்படியே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து செடிகளுக்கு வந்து இந்த தண்ணியை வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நிறைய பூக்கள் வரும். ஸோ எப்பவுமே நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அரிசி கழுகுன தண்ணியை இந்த மாதிரி நான் கட் பண்ண இந்த தோலுகள்லாம் அதில் போட்டு ஊற வச்சுட்டு கம்ப்ளீட்டாக அந்த தோல் எல்லாமே எடுத்துகிட்டு வெறும் தண்ணியை வந்து இந்த மாதிரி செடிகளுக்கு ஊற்றுவேன். ஸோ இந்த மாதிரி ஊற்றும் போது என்ன ஆகும்னா நிறைய பூக்கள் நம்மளுக்கு வரும், சூப்பராக பூக்கும். இப்போ பாருங்கள், இது நான் வந்து ஒரு கண்டினியூவாக வந்து ஒரு 1 மந்த் இந்த மாதிரி தான் ஊற்றினேன். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து என்னோடய செடியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சூப்பராக பூ பார்த்திங்களா எந்த அளவுக்கு அழகாக பூத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து அர்ஜென்ட்டாக காலையில் டைமில் வந்து சமைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம சாப்பாடெலாம் வடிக்கும் போது சட்டுன்னு வடிக்க வரும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் கைகள்லாம் நம்ம ஊற்றிடுவோம். ஸோ சட்டுன்னு சாப்பாடை வடிக்கிற டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி சாப்பாடு தட்டை மேலே மூடிட்டு இந்த மாதிரி 2 சைடுமே இந்த மாதிரி கிளிப்பு வந்து மாட்டி விட்டுருங்க. அப்புறம் வந்து சாய்ச்சி விட்டுருங்க. சாய்ச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் அப்படியே சாய்ச்சி எடுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சு வந்துடும். ஸோ நான் இப்போ காட்டுற பாருங்கள், இந்த மாதிரி சாய்ச்சி விட்டுருங்க. ஸோ அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் கூட நீங்கள் இந்த தண்ணியை வந்து வடித்து விடலாம். அப்படி இல்லை சட்டு நம்ம வடிக்கணும் அப்படின்னா இந்த சாப்பாட்டு இதுவே நான் இப்போ நான் வீடியோ காட்டுற பாருங்க, அந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் கவுத்து வச்சுருங்க. ஒரு சில டைமில் வந்து நீங்கள் சாப்பாடு வந்து வடிக்கிறதுக்கு பின் சைடு, அதாவது சப்போர்ட் இல்லை அப்படின்னா இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் சாய்ச்சி வச்சிங்கன்னா தண்ணி எல்லாமே சூப்பராக வடிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த சாப்பாட்டு வடிக்கக்கூடிய இந்த சட்டியை வந்து இப்போ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பின்னாடி திருப்பி கவுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சட்டியை அந்த கிளாஸ்க்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே போதும், சூப்பராக இருக்க தண்ணி எல்லாமே அழகாக வடிஞ்சு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்ன இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வந்து வேக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் வேக வைக்கும்போது ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ இதுவாக நீங்கள் முட்டையை வந்து வேக வைக்கணும் அப்படின்னா எப்படியும் முட்டை வாங்கிட்டு இருந்ததுமே நல்லா வந்து முட்டையை வந்து கழுகி எடுத்ததுக்கப்புறம் வந்து வேக வைங்க. நீங்கள் நார்மலாக ஆம்லேட் போடுறதா இருந்தாலும் சரி, முட்டை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த முட்டையை நல்லா கழுகுனதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதில் அதுக்கு மேலே இருக்க அந்த எச்சம் எல்லாமே வந்து, அதாவது முட்டையினுடைய எச்சம் வந்து அந்த முட்டை ஓட்டுக்கு மேலே இருக்கும். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணும்போது நமக்கு பேட் பாக்டீரியா எதுவுமே அண்டாது. இப்போ பாருங்கள், ஒரு குக்கரில் கொஞ்சமாக உப்பு, எண்ணெய் இது மட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா முட்டை வந்து விரிசல் இல்லாமல் நல்லா அழகாக நம்மளுக்கு சட்டுன்னு வந்து கிடைக்கும். இதனால் வந்து நம்ம கேஸையுமே வந்து மிச்சப்படுத்தலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், வீட்டில் இந்த மாதிரி நம்ம எதனா வடையோ எதனா வந்து ஃப்ரை பண்ணுற ஐட்டம் செய்கிறோம் அப்படின்னா நம்மள அறியாமல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ நான் தண்ணி தெளித்து காட்டுறேன், கொஞ்சம் உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றதுக்காக தான் தெளித்து காட்டுறேன். அப்படி இல்லை நம்ம எப்படியும் பாத்திரம்லாம் கழுகுனதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி லைட்டாக இருக்கும், அந்த தண்ணியோடு நம்ம எண்ணெயை ஊற்றினாலும் சரி ஒரு மாதிரி மேலே பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பித்து அதுக்கப்புறம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த எண்ணெய் அடங்கி வரத்துக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி புளியை போட்டு விட்டிங்கனாவே போதும், சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வந்து மேலே தெறிக்காமல் அடங்கிடும். அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெள்ளையான துணிகள், அதாவது சட்டை இந்த மாதிரி, அதாவது நான் இப்போ இன்றைக்கி பசங்களோட யூனிஃபார்ம் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த யூனிஃபார்ம்லாம் வந்து ரொம்ப கரகரையாக படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அழகாக வந்து எப்படி ஈஸியாக வந்து வாஷ் பண்ணி எடுக்கணும்னு சொல்கிறேன். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து யூனிஃபார்ம் மட்டும் இல்லை, நம்ம ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற ஒயிட் ட்ரெஸ் ஆகட்டும், அது எல்லாமே வந்து அழகாக அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நார்மலான தண்ணியும், அதுக்கப்புறம் வந்து எந்த அளவுக்கு வந்து நார்மலாக இன்றைக்கி வந்து ஒரு அரை பக்கெட் அளவு தான் தண்ணி எடுத்திருக்கேன். கால் பக்கெட் அளவு நார்மலாக தண்ணியும், கால் பக்கெட் அளவு வந்து வெது வெதுப்பான தண்ணி எடுத்துங்க. அதில் வந்து ஒரு மூடி அளவு ஆலாரின், அதாவது நம்ம கடைகளில் ஆலான்னு கேட்டாலும் கிடைக்கும். இது வந்து நான் வந்து ரின் பிராண்டு தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா. ஜஸ்ட்டு ஒரு மூடி மட்டும் வந்து ஊற்றிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து நீங்கள் கையில் கசக்கும் போதே நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ பாருங்கள், நான் இந்த மாதிரி கசக்கினதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் நான் வாஷிங் மிஷினில் டிடர்ஜென்ட் பவுட்ரு போட்டு துவைச்சி எடுத்தோம்னா அவ்வளோ பளபளன்னு இருக்கும்.
இப்போ இதை வந்து நார்மலாக கைகளில் தான் நான் வந்து ஊற வச்சு துவைச்சி எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை யூனிஃபார்ம்லாம் நீங்கள் வந்து மொத்தமாக துவைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஆளால் ஜஸ்ட் ஊற வச்சு அலசுனதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷின் டைரெக்டாகவே போடலாம். ஸோ இன்றைக்கி வெறும் வெள்ளை துணி மட்டும் இருக்கிறதுனால நான் கைகள்லேயே வந்து அழகாக அலசி எடுத்துகிட்டு காய வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வந்து இந்த வெள்ளை துணிகள்லாம் வந்து பசங்களுக்கு சொல்லவே வேண்டாம். இந்த கழுத்து பகுதியெலாம் வந்து ரொம்ப வந்து கரை படிஞ்சிருக்கும், கருப்பாக இருக்கும். ஸோ அதை நீக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி அலசி எடுத்துட்டிங்கனாவே சூப்பராக வந்து நம்மளுக்கு நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிரும். ஸோ இதை அலசுனதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது. இது காய வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக நீங்களே வந்து டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. உங்கள் வீடுகளை கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருந்துச்சு, சூப்பராக பார்த்தீங்கன்னா காஞ்சி நம்மளுக்கு அழகாக வந்து வெள்ளை வெள்ளையேன்னு கிடச்சிருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் ஊற்றுறதுக்கு ஒரு சில டைமில் வந்து ஃபனல் இருக்காது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான வாய்ப்பகுதியில் ஆயில் டிஸ்பென்சர்லாம் வந்து ஃபனல் இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொட்டாங்குச்சி, அதாவது கண் பகுதி இருக்கும்ல, ஸோ அந்த இடம் எடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூடி வெளியே ஊற்றாமல் அழகாக வந்து நம்மளுக்கு ஆயிலெலாம் வந்து உள்ளே ஃபில் ஆகி வந்துடும். ஸோ இப்போ இந்த ஆயிலை ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அழகாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபனலே இல்லாமல் இந்த கொட்டாங்குச்சியை வச்சு அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி ஆயிலை கூடி ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படின்னு பாருங்கள், சூப்பராக நம்ம ஆயில் வந்து ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி அரிசி போடக்கூடிய அந்த டப்பாவாகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம என்ன ஒரு பாத்திரமாகட்டும், அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி கொட்டாங்குச்சி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து வண்டு பூச்சியும் வராது. அதே போல் நம்ம அளக்கிறதுக்கு ஒரு சில டைமில் வந்து நாளையெல்லாம் எல்லா அரிசி எடுத்து போடுறதுக்குன்னா இந்த மாதிரி அளவுகளை எடுத்து போடுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி முருங்கைக்காலாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுக்குமே வந்து நம்மளுக்கு இடம் பத்தாது. அது மட்டும் இல்லை, முருங்கைக்காய் நம்ம அப்படியே வச்சுட்டாலும் சரி ஒரு மாதிரி காஞ்சி வதங்கின மாரி ஆயிரும். எப்பவுமே முருங்கைக்காலாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே இருக்க தோலுமே நீங்கள் எடுத்துங்க. குழம்புக்கு எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈரமான துணி, அதாவது தண்ணியை வந்து துணியில் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு, அதாவது ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அது துணி வந்து நல்லா வந்து ஈரப்பதமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து ஒரு காட்டன் துணி தான் எடுத்துக்கோங்க. இதில் வந்து அந்த முருங்கைக்காயெல்லாம் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு நல்லா வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் இந்த முருங்கைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். என்னோட சேனல் நிறைய யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ்லாம் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.